ALLAHவுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு நல்ல நோக்கத்திற்காக நாம் எல்லாம் இங்கே ஒன்று குழுமியிருக்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்குற சப்ஜெக்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கர்பலா தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாழ்க்கை வரலாறு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட தொடங்கி ஹுசைன் ரலியல்லாஹுடைய ஷஹாதத்து வரைக்குமான அந்த தொடர் நிகழ்ச்சியில் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய இந்த நோய்வாய்ப்பட்ட அந்த 5 நாட்களுக்கு உண்டான சம்பவம் மட்டும் இன்னைக்கு பார்க்க போறோம். அபூபக்கர் நியமனம் தொடர்பாக வரைக்கும் போகணும் அப்படின்னு நினைச்சிருந்தோம். ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான பிரச்சனை கொஞ்சம் விரிவாக பார்க்க வேண்டியதாக இருக்கு. அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனக்கு பின்னாடி யார் கலீஃபா அப்படிங்கிறத டிக்ளேர் பண்ணாங்களா அப்படிங்கிறது ஒரு மேஜர் இஷ்யூ. இன்னும் சொல்ல போனால் ஷியாக்களுக்கும் நமக்கு இருக்கக்கூடிய ஒரே டிஃப்ரெண்ட் இதுதான். இதுதான் டிஃப்ரெண்ட். மற்றது எல்லாமே ரெண்டு பேருமே காமன் தான். மெயின் டிஃப்ரெண்ட்டே இதுதான். ஆனால் இதுவும் மெயினாக பிரச்சனை சொல்றாங்க. ஆனால் மொத்தத்தில் வேற பக்கம் டைவர்ட் ஆகி நீ சைடு விஷயம் இருக்குல்ல, அது மெயின் விஷயமா நீ காட்டப்படுறது. சஹாபாக்களை திட்டுறாங்க அப்படி இப்படி இப்படின்னு சொல்லிட்டு அது வேற ஒரு ஃபத்வாக்களை கொடுக்கப்படுறாங்க. அப்துல்லா இப்னு சபா தான் வந்து ஷியாக்களுடைய அந்த கொள்கை வந்து உருவாக்குனாரு அப்படி இப்படிங்கிறாங்க. ஆனால் கிடையாது. ஆனால் மெயின் விஷயமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மரணத்துக்கு அப்புறம் யார் கலீஃபா அப்படிங்கிறதுல இருந்து அந்த ஷியாக்களுடைய கான்செப்ட் வந்து தொடங்குது. அதனால அதை பற்றி விரிவாக பார்க்கணும். ஏன்னா ஹதீஸ்கள் அதை பற்றி நிறைய விஷயங்கள் இருக்கு. அது முஆவியாவுடைய ஆட்சி காலத்திலே இந்த பிரச்சனைகள் வந்து தலை தூக்கிடுது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து யாருக்கு வசியத் செஞ்சாங்க அப்படிங்கிறது. அதனால அதை ஃபுல்லாக இன்னைக்கு பார்த்துருவோம். பார்த்துட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மௌத்தோட இன்னையோட கிளாஸ் வந்து கம்ப்ளீட் ஆயிரும். அடுத்ததுல அபூபக்கர் எப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து ஒவ்வொன்றும் வந்து ஆழமாக பார்க்க வேண்டிய விஷயம். ஏன்னா ஒரு கலீஃபாவை தேர்ந்தெடுக்கும் முறை பற்றி ஒரு மிகப்பெரிய ஒரு அறிஞர் நம்ம தமிழ்நாட்டில் அவரை வந்து அப்படியே முஜத்தித் லெவலுக்கு அவரை பார்க்குறாங்க. அவரோட வந்து கேள்வி கேட்கும்போது அவர் சொல்றாரு, எல்லாமே பிரச்சனை இல்லை, கலீஃபாவை எப்படி வேணாலும் தேர்ந்தெடுக்கலாமா, அப்பாவுக்கு அப்புறம் பையனை கூட பிரச்சனை இல்லை, ஜனநாயக முறைப்படி ஓட்டு போட்டு கூட பிரச்சனை இல்லை, நம்மளே வந்து ஒரு முற்றுகை பண்ணி கேப்சர் பண்ணி அபகரிச்சுக்கிட்டாலும் பிரச்சனை இல்லை, ஆட்சி எப்படி இருக்குதுன்னு தான் பார்க்கணும் அப்படின்னா. இது எப்படி இருக்குது அப்படின்னா, ஒரு பொண்ணை வந்து எப்படி வேணாலும் கல்யாணம் பண்ணலாம், போய் ஒருத்தன் வீட்டில் பூந்து தூக்கிட்டு கூட வந்துடலாம், முறைப்படி கல்யாணமும் பண்ணலாம், இல்லை அடுத்த முன்னாடி கூட கூட்டு வந்துடலாம், எப்படி வச்சு மெயின்டைன் பண்றோங்கிறது தான் முக்கியம் அப்படிங்கிறது எவ்வளோ அபத்தமான வாதமோ அது மாதிரியான ஒரு வாதம் தான் இது. அப்போ அதனால வந்து அது சரியா வந்து புரிஞ்சுக்கணும். இந்த 4 கலீஃபாக்களுமே கிட்டத்தட்ட ஒவ்வொரு முறையிலையும் அப்போ இருந்த சூழ்நிலைகள் வேற, நியமிக்கப்படும் போது இருந்த 4 பேருக்குமே 4 சூழ்நிலைகள், அதுல நம்ம உம்மத்துக்கு ஏராளமான படிப்பினைகள் இருக்கு. அப்போ அதனால வந்து இன்னும் அங்க பிரச்சனையோட ஆரம்பம் வந்து இன்னைக்கு நடக்கக்கூடிய அந்த கிளாஸ்ல இருந்து தொடங்க போகுது. இப்போ அதனால அந்த அதை சம்பந்தம், ஏன்னா ரசூலுல்லாஹ்வுடைய மரணம் வந்து சரி ஒருத்தர் உயிரோடு இருந்தாரு அவர் மௌத்தாயிட்டாருன்னு சொல்ற மேட்டர் கிடையாது. எத்தனையோ மரணத்தை இப்போ நம்ம கடந்து வந்திருக்கோம், ஆயிடுச்சு இல்ல, எத்தனையோ சஹாபாக்கள் மரணிச்சாங்க. அது மாதிரி வந்து ஒரு உயிர் கிடையாது. 1 கோடி உயிர்களுக்கு நிகரான ஒரு உயிர் அது. அப்போ அதுக்குண்டான வீரியமும் ஜாஸ்தி, அதோட எஃபெக்டும் ஜாஸ்தி. இப்போ அதனால அதையவே இன்னைக்கு வந்து ஃபுல்லா பார்க்க போறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசியா செஞ்ச வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, quran ஐ வந்து முழுமைப்படுத்தினாங்க. quran ஐ வந்து ஃபுல்லா ரசூல்லாவே ப்ரூஃப் பார்த்து எந்த ஆயத்து எந்த சூறால எந்த ஆயத்துக்கு அப்புறம் வரணும், இது மிகப்பெரிய மேட்ரு. நம்ம வந்து வெயிட் கொடுத்து சிந்திக்கிறது இல்லை. quran ஐ எப்படி டிசைன் பண்ணாங்கன்னு யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய ஒரு மேட்டர் இருக்குது அதுல. அதனால வந்து சஹாபாக்கள் தனித்தனி ஆயத்தா வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து ஏதோ வந்து ஒரு கூடையில எல்லாரும் அள்ளி போட்டு வந்து அப்புறம் ஏதோ ஒரு டைரக்ஷன்ல அப்படியே சீக்வன்ஸ் பண்ணி அப்படி பண்ணதா quran ஐ மொழிபெயர்த்தவங்களே சொல்றாங்க. அப்படி ஆலிம்களே இந்த விஷயத்துல கல்வி இல்லாம இருந்தாங்கன்னா அப்ப மக்கள் வந்து எப்படிப்பட்டவங்களா இருப்பாங்க? அதாவது ஆலிம்னா மத்த ஆலிம்னா சொல்லல, quran ஐ தொகுக்கிறவனுக்கு கண்டிப்பா இந்த அறிவு இருக்கு. quran ஐ நீங்க டிரான்ஸ்லேஷன் பண்ண போறீங்க, உங்களுக்கு எப்படிப்பட்ட அறிவு இருக்கணும்? quran சம்பந்தப்பட்ட அனைத்து, அதாவது இதெல்லாம் மேஜர் விஷயம், இதை பற்றி அறிவு இருக்கணும், அது கூட இல்ல. அப்ப இந்த ஆசிரியர்கிட்ட பாடம் கத்துக்கிட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு எப்படி இருக்கும்? மாணவர்கள் அந்த அறிவு தான் அவங்களுக்கு இருக்கும், அதை வச்சுதான் அவங்களும் பேசுவாங்க, அந்த ஆசிரியரோட அறிவை வச்சு நம்புவாங்க. ஆனா இது கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து quran ஐ வந்து தொகுத்து கொடுத்துருக்காங்க. இது வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகாரில் 4998வது ஹதீஸா என்ன சொல்றாங்க, ஒவ்வொரு ஆண்டுக்கும் ஒரு முறை ஜிப்ரீல் அதுவரை இறங்கிய quran வசனங்களை நபி ஸல்லல்லாஹு எனக்கு வந்து ஓதி காட்டுவாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இறந்த வருடம், இந்த கடைசி வருடம் இருக்குல்ல, அந்த வருடத்துல வந்து 2 முறை அவர்களுக்கு ஓதி காட்டினார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் 2 வாட்டி ஓதி காட்டுறாங்க. இதுக்காகத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழக்கமா 10 நாள் ஈதிகாஃப் இருப்பாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 10 நாள் ஈதிகாஃப் இருக்கிறது quran ப்ரூஃப் பார்க்கிறது. அதுக்காக நாம இருக்க கூடாதுன்னு இல்லை, நம்மளும் இருக்கணும். அந்த நேரத்துல ரசூலா எந்த வேலை செஞ்சாங்களோ அந்த வேலை செஞ்சா சிறப்பு. எது இந்த 10 நாள்ல quran 10 பகுதியா பிரிச்சு அந்த 10 பகுதியை நாமளும் மனப்பாடம் பண்ணோம், அதாவது அதை படிச்சோம் அப்படின்னா அது ஒரு வெயிட் கொடுக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த மாதிரி அந்த நபித்தோழர் சொல்றாரு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 10 நாள் ஈதிகாஃப் இருப்பாங்க. எப்பயுமே அந்த 10 நாள்ல ஒரு வாட்டி quran ஐ ரிப்பீட் பண்ணப்பட்டுரும். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து டிசைன் பண்ணி கொடுத்துருவார். இறந்த ஆண்டு 20 நாட்கள் ஈதிகாஃப் இருந்தாங்க. அந்த மறும கடைசி நாள் 20 நாட்கள் ஈதிகாஃப் இருந்தாங்க. 2 முறை அவங்களுக்கு quran வந்து கம்ப்ளீட் பண்ணப்பட்டது. சோ டபுள் செக் நடந்தது. அப்பவே ரசூலுல்லாஹும் வந்து சொல்லிடுறாங்க. இன்னொரு ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இது வந்து டபுள் செக் பண்ணிட்டாங்க, சோ எனக்கு மவுத்து வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். ஜிப்ரீல் இந்த வாட்டி வந்து 2 வாட்டி எனக்கு வந்து quran ஓதி காமிச்சாரு, அப்பவே நான் நினைச்சிட்டேன் நான் வந்து இந்த வருஷம் மரணிக்க போறேன் அப்படிங்கிறது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இந்த ஹதீஸ் பாத்தீங்கன்னா புகாரில 4998வது ஹதீஸ் அது இருக்கு. அதே மாதிரி quran உக்கு அபிஷியலா 4 பேர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் டிக்ளேர் பண்றாங்க. ஏன்னா ஏன் 4 பேர்? என்ன பிரச்சனைனா quran புரிஞ்சுங்க. உதாரணத்துக்கு பக்ரால 286 வசனம், ஒரு 10 வசனம் இறங்காம இருந்துச்சுன்னா அது எவ்வளவு இருக்கும்? 276 வசனம். அப்ப எந்த ஆயத்து முன்னாடி பின்னாடி மாறிட்டே இருக்கும், புரியுங்களா? அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீனுக்கு அப்புறம் வலசாலின் இருக்கும், அப்புறம் நடுவுல மாலிக் யௌமித்தீன் வந்ததுக்கு அப்புறம் அல்ஹம் சூரா என்ன ஆயிரும்? ஷேப் மாறிடும். அப்போ டெய்லி அப்டேட் பண்ணிட்டே இருக்கணும் quran. உங்களுக்கு ரொம்ப கஷ்டம் சஹாபாக்கள் காலத்துல quran மனப்பாடம் பண்றது. இன்னைக்கு சூரா இருக்கிற மாதிரி நாளைக்கு இருக்காது பக்ரா, மாறிட்டே இருக்கும் வடிவம். அப்ப இன்னைக்கு மனப்பாடம் பண்ணிட்டு நீங்க போயிட்டீங்கன்னா ஊருக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் நீங்க தப்பா மனப்பாடம் பண்ணிருப்பீங்க பக்ராவை, நீங்க மறுபடியும் போயிட்டு வந்து ரிப்பீட் பண்ணணும். அப்ப அந்த வேலை நடந்துட்டே இருக்கும். அப்ப ஃபிக்ஸ் பண்றாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 4 பேரை கூப்பிட்டு ட்ரைன் பண்ணி இந்த 4 பேர்கிட்ட அஃபீஷியலா quran கத்துங்க. அந்த 4 பேர் யாரு அப்படின்னா அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு, இவர் அஸ்ஸாபிகுலூன அவ்வலூன்ல ஒருத்தர். அப்புறம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடிமை சாலிம் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க, அப்புறம் முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க, அப்புறம் உபை பின் காஃப் ரலியல்லாஹு அன்ஹு. இந்த 4 பேரை கூப்பிட்டு இந்த 4 பேர்கிட்ட இருந்து quran ஐ கத்துக்குங்க. ஏன் அப்படின்னா இதான் இந்த ஆயத்து எங்கெங்க பொசிஷன் மாறிச்சு, எதுக்கு ஃபைனல் பொசிஷன், இந்த ஆயத்து இருக்குதா இல்லையா, இதெல்லாம் இவங்க அஃபீஷியலா 4 பேர் போட்டாங்க. இதே பாருங்க, இந்த இடத்துல அபூபக்கர் உமரை போடல. அப்ப இவங்க quran உக்கு திறமை இல்லாத ஆட்களா?
இது கண்ணிய குறைவான கிடையாது. இது உலமா கமிட்டி, புரியுங்களா? டிபார்ட்மெண்ட் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரிச்சு விட்டாங்க. இவங்க இந்த டிபார்ட்மெண்ட், இவங்க ஆலிம்கள், இந்த ஆலிம்க்கு உண்டான வேலையை இவங்க செய்வாங்க. அப்ப நீங்க இவங்க கிட்ட கத்துக்கணும். நம்ம வந்து பாய்வோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆலிம்னே ஒண்ணு உண்டாகல, எப்படி உண்டாகல? உண்டாகி இருக்காங்க. நம்ம தான் எதையுமே மேலோட்டமா பார்த்துட்டு தாம் தூம்னு குதிக்கிற அந்த பழக்கத்தை கைவிடாத வரைக்கும் நம்ம கல்வி வந்து நம்ம வந்து பின்தங்கி போயிடும். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆலிம்கள் நியமிச்சிருந்தாங்க, quran உக்குன்னு சில பேர் நியமிச்சிருந்தாங்க. அப்ப அபூபக்கர் quran தெரியலையா? என்ன வேலைன்னா இவங்களுக்கு இந்த வேலையை கொடுத்தோம்னா சுமையா போயிடும். ஏன்னா இவங்க நிர்வாகம் பண்ணக்கூடிய இடத்துல இருக்காங்க, புரியுதுங்களா? இந்த மெயின்டெனன்ஸ், இந்த ராணுவத்தை எப்படி கையாளணும், இந்த மேல அந்த பொசிஷன் இருக்கு இல்லையா, அந்த பொசிஷன் இவங்க பண்ணதுனால quran உடைய சுமை இவங்க மேல கொடுக்கப்படல. அபூபக்கர் உமருடைய, ஆனா சிறப்பு யாருக்கு பெருசு? நம்ம அப்துல்லா உபை பின் காஃபிர் சிறந்தவங்களா, அபூபக்கர் சிறந்தவங்களா? அபூபக்கர் சிறந்தவங்க. அப்போ நிர்வாகம் வந்து இதை விட மேலானது. அதனால இதை வச்சு சிறப்பை வச்சு நம்ம கணக்கு போடக்கூடாது. சரி, quran இவங்க கிட்ட கத்துக்க சொன்னாங்க, அதனால உம்மத்திலே இவங்க தான் சிறந்தவங்க, இவங்க சிறப்பு இல்ல. சிறப்பு இந்த அடிப்படையில தீர்மானம் செய்யக்கூடாது. சிறப்பு நமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காமிச்சு கொடுத்துட்டாங்க. இது ஒரு முக்கியமான மேட்டர். அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இன்னொரு சம்பவம் நடக்குது. என்ன அப்படின்னா, ரசூலுல்லாஹ் வந்து அழுதுட்டு இருக்காங்க. ஒரு நாள் உட்கார வர்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழுதுட்டு இருக்காங்க. அலி ரலியல்லாஹு அந்த இடத்துல கடந்து போறாங்க. ALLAH வுடைய தூதரே, யார் உங்களை வந்து இப்படி இந்த கதி பண்ணது, ஏன் இப்படி அழுதுட்டு இருக்கீங்க, ஏன் உங்களை இப்படி நடக்குது அப்படின்னு சொல்லி கோபமா கேட்கறாங்க. அப்போ வந்து ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இப்போதுதான் ஜிப்ரீல் என்னிடம் வந்து இப்போதான் எழுந்து போறாங்க, அவர் என்னிடம் ஹுசைனை, என்னுடைய இந்த மகனை, அதாவது அலி ரலியல்லாஹுடைய பையன் ஹுசைன் ரலியல்லாஹு பத்தி ஒரு அறிவிப்பு செஞ்சுட்டு போறாங்க. என்ன அப்படின்னா, ஃபுராத் நதி கரையில் இவர் கொல்லப்படுவார். அதாவது ஃபுராத்துங்கிறது யூப்ரட்டிஸ் நதி, அந்த ஃபுராத் நதி அந்த கரையில இவர் கொல்லப்படுவார். ஈராக்ல அந்த கர்பலாவுடைய அந்த இது அந்த ஸ்பாட்ல இவர் கொல்லப்படுவாரு. வேண்டும் என்றால் அந்த மண்ணை வந்து நான் வந்து எடுத்து காட்டுறேன் அப்படின்னு சொல்லி ஜிப்ரீல் இஸ்லாம் ரசூலாட்ட கேட்கறாங்க. அப்புறம் ரசூலா காட்டுங்கன்னு கை இப்படின்னு நீட்டுறாங்க. அந்த கை அப்படியே நீளுது, இப்படியே நீண்டு அந்த இடத்துடைய மண்ணை எடுத்து கொண்டாந்து ரசூலாட்ட காமிக்கிறாங்க. அந்த கண்ணில் அந்த அந்த மண்ணை பார்த்துட்டு தான் ரசூலா அழுகுறாங்க. இதை சொன்னோன்னா அலி ரலியல்லாஹு அவங்களும் பார்த்துட்டு இதை அழுகுறாங்க. இது வந்து ஒரு முக்கியமான ஒரு முன்னறிவிப்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கடைசி காலத்துல செய்யப்படும். அதாவது இன்னொரு ஹதீஸ்ல எப்படி வரும் அப்படின்னு, இந்த ஹதீஸ் பாத்தீங்கன்னா முஸ்னத் அஹமதுல 648வது ஹதீஸா இது இருக்கு. சில்சிலத்துல் சஹியா அப்படின்னு அல்பானியுடைய புத்தகம், அதுல வந்து 822வது ஹதீஸா இது இருக்கு, சஹியான ஹதீஸ். இன்னொரு சம்பவத்துல வந்து ரசூலா கிட்ட அந்த ஜிப்ரீல் இஸ்லாம் சொன்ன மாதிரி, உங்களுடைய உம்மத்தை வந்து கொல்ல பண்ணும். அதாவது எந்த ஒரு பனி இஸ்ராயல்கள் கூட பாத்தீங்கன்னா நல்லவங்க, ஏத்துக்காத நபிமார்களை தானே கொன்னாங்க. நபீன் ஒத்துக்கிட்டு கொன்னாங்களா? இல்ல. நமக்கு அதோட பெரிய பாக்கியம் என்ன அப்படின்னா, நபீன் ஒத்துக்கிட்டு அந்த ஃபேமிலியை போட்டு தள்ளு, அது உங்களுடைய உம்மத்தே வந்து இதை கொல்லும் அப்படின்னாங்க. அந்த மாதிரி வந்து அதாவது பனி இஸ்ராயல்களை மிஞ்சிட்டோம் நம்ம பாவத்துல. பனி இஸ்ராயல்களை கூட வெக்கப்பட வச்சிட்டோம். அவங்க கூட ஏத்துக்காத நபிமார்களை தான் அவங்க வந்து கொன்னானே தவிர ஏத்துக்கிட்டவங்களை வந்து மதிச்சு தான் வச்சிருந்தோம், கொல்லல. நாம வந்து ஏத்துக்கிட்டோம், அவங்களுக்கு மாறி செஞ்சுட்டோம். இந்த ஒரு முக்கியமான ஒரு விஷயமும் இது இருக்கு. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நோய், இந்த கடைசியா அந்த ஜன்னத்துல் பகீல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் பத்ர் போர், உஹது போருடைய அந்த தியாகிகளுக்காக ஜனாதா தொழுகையும் நடத்தினாங்க, பாவ மன்னிப்பும் கேட்டாங்க. கேட்டுட்டு வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்கு வந்த உடனே பக்கீலிருந்து நேரா என் வீட்டுக்கு வந்தாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு சொல்றாங்க, நேரா வந்த உடனே தலையை பிடிச்சிக்கிட்டு நான் வந்து வலின்னு துடிச்சிட்டு இருந்தேன். யாரு? ஆயிஷா ரலியல்லாஹு தலைவலின்னு கத்துறாங்க. அப்போ என் தலை அப்படிங்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீ ஏன் கத்துற, நான் தான் கத்தணும், எனக்கு தான் தலைவலி ஜாஸ்தியா இருக்குது அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ஆனா ஆயிஷா ரலியல்லாஹு அப்பதான் வர்றாங்க, தெரியல. அப்ப சொல்லிட்டு சொல்றாங்க, ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நீ எனக்கு முன் மரணித்தால், எனக்கு முன்னாடி நீ செத்துட்டீங்க அப்படின்னா எனக்கு நன்மையை நல்லதா இருக்கும், ஏன்னா நானே உன்னை குளிப்பாட்டி கஃன் அணிவித்து ஜனாசாவையும் தொழு வைப்பேன் அப்படின்னு ரசூலா சொல்றாங்க. ஏன்னா ரசூலா தெரியும் மறுபடியும் இன்னும் ஒரு 4-5 நாள்ல மௌத்தாக போறேன் அப்படிங்கிறது. ஆனா இவங்க வந்து என்ன பண்றாங்க புரிஞ்சுக்காம, நான் மௌத்தானதுக்கு அப்புறம் என்னுடைய நாளை தூக்கி நீங்க இன்னொரு மனைவி கொடுத்துருவீங்க, அதாவது இல்லைன்னா புதுசா ஒரு திருமணம் பண்ணிடுவீங்க அப்படின்னு சொல்லி வேடிக்கையா வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இதை கேட்டு ரசூலா அப்படியே சிரிச்சுட்டு கம்முன்னு இருந்தாங்க. ஏன் சொன்னாங்க ரசூலாக்கு தான் தெரியும். எனக்கு முன்னாடி நீ செத்துட்டீங்கன்னா நான் நல்லா இருக்கும், பின்னாடி இவங்க சிரமப்பட போறாங்கிறது ரசூலாக்கு தெரியும். கிட்டத்தட்ட அதுக்கப்புறம் ஒரு 34 வருஷம் பக்கமா 30-40 வருஷம் பக்கமா வாழ்றாங்க. அதுக்கப்புறம் அவங்க அனுபவிச்ச வேதனைகள்லாம் வந்து இது அவங்களுக்கு பெட்டரா இருந்திருக்கும். ரசூல்லா கையால கஃனை போர்த்தி ரசூல்லாவுடைய மக்ஃபிரத்தா அவங்களுக்கு கிடைச்சி அவங்க போயிருப்பாங்க. இதை பார்த்துட்டு ரசூல்லா சிரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து படுத்துக்கிறாங்க. தலைவலி பயங்கரமா பிடிச்சிருச்சு. இதன் பின்னர் நோய் கடுமையாகி அதிலேயே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணித்தாங்க அப்படின்னு சொல்லி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் புகாரில 566வது ஹதீஸ், 5666வது ஹதீஸ், அப்புறம் 7217வது ஹதீஸ். இது வந்த உடனே ரசூல் அபூபக்கர், அதாவது அலி ரலியல்லாஹு ஆயிஷா ரலியல்லாஹு வீட்டுக்கு வந்த உடனே இது ரசூலா என்ன பண்றாங்க, ஆயிஷா ரலியல்லாஹு வீட்டுக்கு வந்த உடனே அபூபக்கர் ரலியல்லாஹு கூப்பிடுறாங்க. கூப்பிட சொல்லி ஆயிஷா ரலியல்லாஹு சொல்றாங்க, நீ உனது தந்தை மற்றும் சகோதரரை கூப்பிடு, நான் ஒரு கடிதம் எழுதி தருகிறேன், இல்லாவிட்டால் வேறு யாரும் நானும் தகுதியுள்ளவன் என்று போட்டிக்கு வருவார்கள். இது ஒரு மறைமுகமா ரசூலா சொல்றாங்க. எந்த போட்டி, எந்த விஷயத்துக்காக தகுதி? ஆக்சுவலா கிலாஃபத்தை தான் குறிக்கும், ஆனா மறைமுகமா குறிக்கும். நேரடியா வார்த்தைகளை வச்சு நாம இதை நிரூப முடியாது. இது ஒரு முக்கியமான ரசூலா சொல்றாங்க. ஆனா அபூபக்கர் வந்தாங்களான்னு வரல, ஏதோ வெளியே இருந்திருக்கலாம். அந்த நேரத்துல அப்துர் ரஹ்மான் அவங்களும் அபூபக்கர் ரலியல்லாஹு ஆயிஷா கிடைக்காம இருந்திருக்கலாம். மொத்தத்துல இந்த கடிதம் வந்து இந்த வந்த உடனே கேக்குறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அது எழுதப்படல அந்த கடிதம். 7217வது ஹதீஸா இந்த புகாரில இந்த ஹதீஸ் இருக்கு. அதுக்கப்புறம் ரசூல்லா வியாழக்கிழமை, இதுதான் ரசூல்லா வந்து கடைசியா வந்து பள்ளிவாசல்ல வந்து ரெகுலரா போனது. அதாவது இந்த தொடர்ச்சியா ரசூல்லா தானே இமாமத்து, இந்த கடைசி நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போனது வந்து வியாழக்கிழமை தான் போறாங்க. கடைசியா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போறாங்க. மரண தருவாயின் நோய் ஆரம்பித்த போது தலையில ஒரு கட்டு போடப்பட்டிருக்கு. ரசூல்லாவுக்கு புதுசா பாக்குறாங்க சஹாபாக்கள், என்னடா அது தலையில ரசூல்லா ஒரு கட்டோட வர்றாங்களே அப்படின்னு. ஆக்சுவலா ரசூல்லா பத்தி தெரிஞ்சுங்க, அந்த அளவுக்கு ஒரு நோய்வாய் படவே மாட்டார், ஹெல்த்தியாவே இருப்பாரு, முடங்கி போய் அவர் இருந்ததே கிடையாது, எப்பயுமே இருப்பாங்க. அதிகபட்சம் ஒரு நாள் தலைவலி ஒரு ரெஸ்ட் எடுப்பார், வந்துருவார், தவிர இப்படி வந்து அப்படி ஒரு மாதிரியெல்லாம் இருக்கவே மாட்டாங்க. இப்ப தலையில கட்டோட வர்றாங்க. வரும்போது தலையில் ஒரு கட்டு இருந்த நிலையில் எங்களிடம் வந்தார்கள். மிம்பரில் நின்று கொண்டு ரசூல்லா மிம்பரில் நின்று சொல்றாங்க, நான் இப்போது ஹவுலுல் கௌசரில் நின்று கொண்டிருக்கிறேன். நான் இங்க மிம்பர்ல நின்று இருக்கிறேன்ல, நான் ஹவுலுல் கௌசர்ட்ட நின்றுட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு, ஒரு அடியாருக்கு உலகின் கவர்ச்சியும் அதன் கருவூலமும் கொடுக்கப்பட்டது. ஒரு அடியானுக்கு உலகத்துடைய கவர்ச்சியும் அதனுடைய செல்வங்களும் கொடுக்கப்பட்டது. ஆனால் அவரோ மறுமையை தேர்ந்தெடுத்துக் கொண்டார். ஆனா அந்த அடியார் மறுமையை தேர்ந்தெடுத்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி ரசூல்லா ஜெனரலா ஒரு ஸ்பீச் கொடுக்குறாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அழுவ ஆரம்பிச்சிடுறாங்க. அதை கேட்ட அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் ஏன் அப்படின்னு அழுகுறாரு. அழுகுற உடனே பக்கத்துல இருக்கிறவங்க என்னங்கிறாங்க, இந்த ஏன் இந்த முதியவர் அழுகுறாரு, இந்த வயசானவர் மட்டும் ஏப்பா அழுதுட்டு இருக்காரு, அவர் நல்ல விஷயம் சொல்றாரு, மறுமையை தேர்ந்தெடுத்தாங்கிறாங்க, அதுக்கே இவர் அழுகணும் அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. இது பாத்தீங்கன்னா புகாரில 3654, அப்புறம் திருமிதியில பாத்தீங்கன்னா 3659 ஹதீஸ் அது இருக்கு. இதுல மக்கள் யாரும் வந்து விளங்கிக் கொள்ளல அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்கள தவிர.
இவர் உடனே அபூபக்கர் என்னங்கிறாரு, ALLAH வுடைய தூதரே, எனது தாயும் தந்தையும் உங்களுக்கு அர்ப்பணமாகட்டும், ஏன் எங்கள் அனைவரின் செல்வங்கள், உயிர்கள், குழந்தைகள் உங்களுக்கு அர்ப்பணமாகட்டும், இது எல்லாமே உங்களுக்கு அர்ப்பணமாகட்டும் அப்படிங்கிறாரு. இவங்களுக்கு புரியல, என்னடா சம்பந்தம் இல்லாம யாரோ மறுமை தேர்ந்தெடுத்ததுக்கு இவர் ஏன் எல்லாரையும் அர்ப்பணம் அர்ப்பணம் சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு இது வந்துடுறாங்க. கீழே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறங்கிடுறாங்க. இறங்கினதுக்கு அப்புறம் ரசூலுல்லாஹ் வந்து சொல்றாங்க, சொல்லிட்டு அந்த சஹாபாக்கள் சொல்றாங்க, இதுதான் நாங்க ரசூலுல்லாஹ்வை கடைசியா பார்த்தது, இதன் பிறகு நாங்கள் மஸ்ஜிதில் காணவில்லை அப்படிங்கிறாங்க. அப்போ ரசூலுல்லாஹ் அதுக்கப்புறம் முக்கியமான ஒரு அட்வைஸ் பண்றாங்க சஹாபாக்களுக்கு, மக்களே, என் மீது உடலாலும் பொருளாலும் ஒருவருடைய உபகாரம் பெரிதாக இருப்பது அபூபக்கருடையது ஆகும். எனக்கு ஒருத்தர் ஹெல்ப் பண்ணியிருக்கிறாரு அப்படின்னா அது ரொம்ப ஜாஸ்தி அப்படின்னா அபூபக்கர் தான். எனது இறைவனை விட்டு மனிதர்களில் யாரையாவது ஒருவரை உற்ற தோழராக நான் எடுத்துக்கொள்வதாக இருந்தால் அபூபக்கரை தேர்ந்தெடுப்பேன். சோ ரசூலுல்லாஹ் ஃப்ரெண்ட் யாரு? ALLAH. அப்ப மனிதர்கள்ல எனக்கு உற்ற தோழரா யாராவது எடுக்கணும் அப்படின்னா அபூபக்கரை எடுத்திருப்பேன் அப்படிங்கிறேன். இப்ப இவருடைய அந்தஸ்து பாத்துக்கணும். ALLAH இல்லைன்னா மனிதர்கள்ல இவர் அப்படிங்கும்போது சாதாரண அந்தஸ்து இவங்க கிடையாது. அலி ரலியல்லாஹுக்கு எந்த என்ன சொல்றது, கொஞ்சம் கூட கிட்ட கூட வரமாட்டார். யாரு? அலி ரலியல்லாஹு அபூபக்கருடைய அந்தஸ்துக்கு கிட்ட கூட வரமாட்டார். இதுதான் உண்மை. ஆனா அவருடைய அந்தஸ்து வேற, இவருடைய அந்தஸ்து வேற. ஆனா பெருசு யாருன்னா அபூபக்கர் தான். இது அலிக்கு எனக்கும் தெரியும், என்னை விட 100 மடங்கு அலி ரலியல்லாஹுக்கு தெரியும். அது ஷியாக்களும் புரிஞ்சு வச்சிருக்காங்க. ஏன்னா நஹஜுல் பலாகாங்கிற ஷியாக்களுடைய புஸ்தகம் எல்லா இடங்கள்லயுமே அபூபக்கரை புகழ்ந்து தான் அந்த புஸ்தகம் இருக்கு. ஷியாக்களுடைய புஸ்தகங்களே இருக்கு. இன்ஷா ALLAH அது ஒரு நாளைக்கு பார்ப்போம். ஷியாக்களுடைய புஸ்தகங்கள்ல சஹாபாக்களை திட்டி தான் இருக்கா இல்ல புகழ்ந்து இருக்கா அப்படிங்கிறது பார்ப்போம். அந்த புஸ்தகங்களே இருக்கு ஹதீஸ்கள், சரியான ஹதீஸ்கள் இருக்கு. அப்ப என்ன விஷயம்னா இது சொல்றாங்க, சொல்லிட்டு islam த்தில் இருக்கக்கூடிய சகோதரத்துவம் மட்டும்தான் உங்களுக்கும் எனக்கும் காமன். ஆனா அபூபக்கர் எனக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு, ஆனா ALLAH வை ஏற்றுக்கிட்டதுனால இவரை வந்து நான் க்ளோஸ் ஃப்ரெண்டுன்னு டிக்ளேர் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, பள்ளிவாசலில் அனைத்து வாசல்களும் அடைத்து விடுங்கள் அபூபக்கரின் வாசலை தவிர. அந்த பள்ளிவாசல்ல பொறுத்த வரைக்கும், மஸ்ஜித் நபியில பொறுத்த வரைக்கும் பல வாசல் இருக்கும். ஒவ்வொரு ஆளுக்காக நபி ஸல்லல்லாஹு அந்த வாசல்ல ரெகுலரா வர வழக்கம் ஒவ்வொருத்தர் சஹாபிக்கும் இருந்தது. அதுல அபூபக்கருடைய ஒரு வாசல் இருந்தது, அலி ரலியல்லாஹுக்கு ஒரு வாசல் இருந்தது, அது மாதிரி இருந்தது. அப்போ அபூபக்கருடைய வாசலை தவிர மற்றது எல்லாத்தையும் அடைச்சு விட்டுருங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது வந்து 5 நாளைக்கு முன்னாடி நடக்கக்கூடிய நிகழ்வு. இது வியாழக்கிழமை சரியா கடைசியா நடக்குது. ஆக்சுவலா இது பல கருத்து 2-3 விதமா சொல்றாங்க. ஒண்ணு, வியாழக்கிழமை லொஹர் தொழுகை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லாஸ்டா வந்தாங்க அப்படின்னு ஒரு ஹதீஸ் இருக்கு. இன்னும் வந்து ஒரு சிலர் வந்து ஹதீஸ்ல பாத்தீங்கன்னா மக்ரிப் தொழுகை லாஸ்டா வந்தாங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் வெள்ளி, சனி, ஞாயிறு ரசூலுல்லாஹ் வரவே இல்லை, பள்ளிவாசலுக்கும் வரல, வீட்லயே தான் தொழுது இருக்கிறாங்க. அது சில சமயம் தொழுது மயக்கத்திலே இருந்திருக்காங்க, ஒரு அன்கான்சியஸ் மூட்லயே இருந்திருக்காங்க. கடைசியா வந்து திங்கக்கிழமை தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகம் மறுபடியும் பார்க்கப்படுது. அந்த நாள் வந்து மௌத், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து திங்கக்கிழமை மரணம் அடைகிறாங்க. இது கடைசி நாள். அப்போ இங்க இருந்து ரசூலுல்லாஹ் வந்து அதாவது ஒரு சுழற்சியில வந்துட்டே இருக்காங்க. ஆயிஷா ரலியல்லாஹு வீட்டுல இருக்கிறாங்க. அப்புறம் இங்க பயானுக்கு இது கடைசியா வர்றாங்க. இப்போ ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா மைமுனா ரலியல்லாஹு வீடு இருக்கு இல்லையா, அந்த வியாழக்கிழமை இந்த மாதிரி டைம் இருக்கு பாருங்க. அதாவது சுழற்சி முறையில திங்கட்கிழமை தான் ஆயிஷா ரலியல்லாஹுடைய நாள், திங்கட்கிழமை ஆயிஷா ரலியல்லாஹுடைய நாள். இந்த நாள் வந்து மைமுனா ரலியல்லாஹுடைய நாள். அப்ப அவங்க வீட்டுக்கு போன உடனே நோய் வந்து ரொம்ப தீவிரமாயிருது. தீவிரமான உடனே அவங்களால ரசூலா ரொம்ப வலி தாங்க முடியல. சொல்லிட்டு நான் எங்க இருப்பேன், நான் நாளைக்கு எங்க இருப்பேன், நாளைக்கு எங்க இருப்பேன் இருக்காங்க. அப்ப இவங்க புரிஞ்சுக்கிறாங்க நாளைக்கு எந்த மனைவியோட வீட்டு அப்படிங்கும்போது அப்ப அன்னை எல்லாமே என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க எங்க விரும்புறீங்களோ அங்க போய் இருந்துக்குங்க அப்படின்னு சொல்லும்போது ரசூலா சொல்றாங்க, எனக்கு அனுமதி கொடுங்க, நான் ஆயிஷாவுடைய வீட்டுல போய் நான் தங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப வந்து ரசூலா வந்து பர்மிஷன் கேட்டோன்னே அவங்க கொடுத்துறாங்க. மனைவிமார்கள் எல்லாம் பர்மிஷன் கொடுத்த உடனே அப்பாஸ் ரலியல்லாஹு மற்றும் இன்னொரு மனிதருடன் தரையில் கால் இழுத்த நிலையில் வந்தார்கள். அப்படி இன்னொரு மனிதர் வந்து அலி ரலியல்லாஹு. இது வந்து ஆயிஷா ரலியல்லாஹு வந்து இந்த ஹதீஸ்ல வந்து அறிவிக்கல. இந்த ஹதீஸை சொல்லி இப்னு அப்பாஸ் வந்து பின்னாடி இருந்தா இந்த ஹதீஸுடைய அறிவிப்பாளர் வந்து இப்னு அப்பாஸ் அவர் சொல்லுவாரு, ஆயிஷா ரலியல்லாஹு இருந்து இந்த தாபியின் வந்து கேட்டு வருவாங்க. வந்ததுக்கு அப்புறம் இந்த மாதிரி சொன்னாங்க ஆயிஷா ரலியல்லாஹு அப்படின்னா, அப்போ இப்னு அப்பாஸ் கேட்பாரு, அந்த இன்னொரு மனிதர் யாருன்னு சொல்லலையா அப்படின்னா, இல்ல யாரு அப்படின்னா அலி. அப்போ வந்து அன்னை வந்து அலி மேல அந்த காலத்துல கோபமா இருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் பின்னாடி வந்து அவங்களுடைய இது என்ன ஆகி போச்சு, அந்த ஜமல் யுத்தத்துக்கு அப்புறம் அவங்களுடைய அந்த இது வந்து மாறி போச்சு, அந்த பார்வை வந்து மாறி போச்சு. இப்ப அப்பாஸ் அலியானோ சித்தப்பா அவரும் அலி ரலியல்லாஹு கடைசி நேரத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹெல்ப்பா கூட வச்சிருந்தவங்க எல்லாம் யாரும் பாத்தீங்கன்னா ஃபேமிலி தான். அப்பாஸ் அலியானோ ஒண்ணு, இப்னு அப்பாஸ் ஒண்ணு, ஃபழ்ல் இப்னு அப்பாஸ் ஒண்ணு, அப்புறம் அலி, இவங்க தான் கூட ஃபேமிலி இருக்கிற ரிலேஷன் இருக்காங்க இல்லையா, இவங்க தான் வந்து இந்த கூட வீட்டுல பணிவிடை செஞ்சது, ஹெல்ப் பண்ணது எல்லாமே இவங்க தான் இருக்கிறாங்க. அப்ப வந்து அப்துல்லா இப்னு ஜமார் அலி அல்லாஹ் அவங்க வர்றாங்க. வந்துட்டு ALLAH வுடைய தூதரை தொழுகைக்கு வாங்க, மக்கள்லாம் நின்றுட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. இவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிலைமை சரியில்லை. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, தொழுகைக்கு நான் வரல, நீ சென்று மக்களை தொழுது கொள்ளுமாறு கூறிவிடுங்கள், தொழுகைக்கு நான் வரல, நீங்களே போய் தொழுகுங்க, மக்களை தொழுகு சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. அவர் நேரா வந்து பாக்குறாரு, உமர் லியானோ நின்றுட்டு இருக்காரு. நேரா வந்துட்டு சொல்றாரு, உமர் லியானோ அவர்களை தொழுகை நடத்துங்க அப்படிங்கிறாங்க. உமர் லியானோ வந்து தொழுகை நடத்துறாங்க. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு உமர் லியானோடைய குரல் கேக்குது, போல்டான ஒரு குரல் கேக்குது. கேட்ட உடனே இது வந்து இந்த கிராத் ஓதக்கூடிய தொழுகை, அநேகமா மகரிபில் இஷாவா இருக்கும், கிராத் ஓதக்கூடிய ஒரு தொழுகை. இது கேட்ட உடனே ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இது உமருடைய குரல் ஆயிடுச்சு, ALLAH வும் மூமின்களும் இதை ஏற்க மாட்டார்கள், ALLAH வும் இதை ஏத்துக்க மாட்டான், மூமின்களும் இதை ஏத்துக்க மாட்டாங்க, அபூபக்கரையே தொழுகை நடத்துங்கள் அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இந்த அந்தஸ்து வந்து இந்த இடத்துல காட்டப்படுது, யார் வந்து இந்த உம்மத்துல செகண்ட் அப்படிங்கிறது. அப்ப வந்து நேரா வந்து அதுக்கப்புறம் அபூபக்கர் தொழுகை நடத்த சொன்ன உடனே ஆயிஷா ரலியல்லாஹு என்ன சொல்றாங்க, ALLAH வுடைய தூதரே, அவர் இலகிய உள்ளம் கொண்டவர். யாரு? அபூபக்கர். quran ஓதுவதை மக்களுக்கு கேட்க செய்யவும் மாட்டாரு. அவங்க அழுது அழுது quran ஓதுனா மக்கள்னால சரியா quran ஐ கேட்க முடியாது. அது இல்லாம அவருடைய வாய்ஸ் வந்து ரொம்ப கம்மி, லோ, மெதுவா பேசக்கூடியவர். கடைசி சஃப்ல இருக்கிறவங்களுக்கு கிராத்து கேட்காது, ஏன்னா பெருகிருச்சுல பள்ளிவாசல்ல கூட்டம் பெருகிருச்சு, மைக் சிஸ்டம்லாம் கிடையாது. சத்தமா ஓதுனா கிராத்து பின்னாடி இருக்கிறவங்களுக்கு கேட்காது. உமர் வந்து போல்டான வாய்ஸ் இருக்கக்கூடியவர், உமர் ஓதட்டும் அப்படிங்கிறாங்க. ஆனா உள்நோக்கம் இவங்களுக்கு வேற. யாருக்கு? ஆயிஷா. இது வந்து வெளிப்படையான காரணம். நம்மளும் வந்து ரெண்டு காரணம் ஃபிட் பண்ணலாம்ல, கோபத்துக்கு ரெண்டு காரணம் நம்ம ஃபிட் பண்ணுவோம். மேலாட்டமா ஒரு காரணம் சொல்லுவோம், ஆனா அது கிடையாது, உள்ள ஒரு காரணம் இருக்கும். இப்ப அந்த காரணம் ஒண்ணு இருக்கும், அந்த மாதிரி நம்ம இருப்போம். அதை தான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அந்த நேரத்துல சொல்றாங்க, இந்த மாதிரி மேல இப்படி சொல்ல உடனே ஏன் இப்படி சொல்றாங்கன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. என்ன விஷயம்னா, ஆயிஷா ரலியல்லாஹு ரசூலுல்லாஹ்வுக்கு அப்புறம் அபூபக்கர் ஆட்சிக்கு வர்றதை விரும்பல. ஆயிஷா ரலியல்லாஹு அவங்க ரசூலுல்லாஹ்வுக்கு அப்புறம் அபூபக்கர் ஆட்சிக்கு வர்றது விரும்பல. ஏன் அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்த ஒரு இடத்துல எங்க அப்பா இருந்தா மக்கள் அப்போ எப்பயுமே ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, ஒரு ஆட்சி புதுசா வருதுன்னு வைங்க, என்ன பண்ணுவாங்க? சென்ற ஆட்சியோட கம்பேர் பண்ணுவாங்க. இப்ப ரசூலுல்லாஹ்வை கம்பேர் பண்ணா நிக்குமா இந்த ஆட்சி? அதோடைய பரக்கத்து நிக்குமா? அதுல இருந்து அந்த மன நிம்மதி, அதுல எடுத்த முடிவுகள் விமர்சனம் செய்யப்படாத அந்த ஒரு அந்த பொசிஷன் அதெல்லாம் வந்து வராது. இப்ப இவங்க எடுத்த கேள்விகளாக ஒரு பதில் சொல்லணும். இந்த ஒரு பிரச்சனை இருக்கிறதுனால அவங்க சொல்றாங்க, இல்ல வேண்டாம், ஏன்னா உமர் நிக்கட்டும். ஏன்னா உமர் வந்து சமாளிச்சிருவார், போல்டானால் விமர்சனம்லாம் உமர் முன்னாடி வந்து ஹேண்டில் பண்ணிட்டுருவார், எப்படி விமர்சனம் பண்ணாலும் சமாளிச்சிருவாங்க. அபூபக்கர்னால இது தாங்க முடியாது, ஏன்னா கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி பேசுவாங்க பின்னாடி இருந்தவங்க. அபூபக்கர் வந்து தொழுகை நடத்துவாரு. நேற்று தொழுகை நடத்தின இமாம் யாரு? ரசூலுல்லாஹ். அந்த கிராத் எப்படி இருக்கும்?
அந்த கிராத்துல எவ்வளவு உயிரோட்டம் இருக்கும். என்னதான் அபூபக்கருடைய கிராத்துல உயிரோட்டம் இருந்தாலும் ரசூலுல்லாவோட கம்பேர் பண்ணா தொழுது மாதிரி ஒரு ஃபீலிங் இல்ல அப்படிமா பின்னாடி இருக்கணும் இல்ல அப்படிதானே சொல்லுவாங்க. போன வாரம் ஜும்மா பயான் சூப்பர், இந்த வாரம் ஜும்மா பயான் சுமாரு. ஏன் அபூபக்கர் ரசூலுல்லாவோட இடத்துல. அப்போ இவங்க சொல்றாங்க இந்த பேச்சு வேண்டாம், மைண்ட்ல வச்சுட்டு. ஆனா காரணம் என்ன சொல்றாங்க, பின்னாடி கேட்க செய்ய முடியாதுங்கிறாங்க. ரசூலுல்லாஹ் என்ன பண்றாங்க, இவங்களுடைய மைண்டை படிக்கிறாங்க. மைண்டை படிச்சு சொல்றாங்க, உள்ள ஒண்ணு வச்சு வெளியே ஒண்ணு வச்சு பேசுறீங்க, நீங்க யூசுப் நபியுடைய தோழியரை போன்றவங்க. யூசுப் நபியுடைய தோழி என்ன, ஆப்பிள் கையில கொடுத்து அறுக்க சொல்றான். ஆப்பிள் அறுக்கிறதா நோக்கம், ஆப்பிள் இருக்கிறதா நோக்கம். யூசுப் நபி கடந்து போகணும், இவ கையை அறுத்துக்கணும், அப்போ தெரியணும் அப்படிங்கறத நோக்கம். அப்ப அந்த உள்ள ஒண்ணு வச்சு வெளியே வச்சு நீங்க டிசைட் பண்றீங்க. அப்ப யூசுப் நபியுடைய தோழியரை போன்று நீங்க வந்து சிந்திக்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஆயிஷா ரலியல்லாஹு வந்து இது திட்டுறாங்க. இதே இடத்துல இவங்க ஹப்ஸா ரலியல்லாஹு இருக்காங்க. அவங்க வந்து உமர் ரலியல்லாஹுடைய மகள். யாரு? ஹப்ஸா ரலியல்லாஹு. ஆயிஷா ரலியல்லாஹு அபூபக்கருடைய மகள். இவங்க ஹப்ஸா ரலியல்லாஹு வந்து உமர் ரலியல்லாஹுடைய மகள். உமர் ரலியல்லாஹு நிறுத்த சொன்ன உடனே இவங்க என்ன பண்ணிடுறாங்க, வெள்ளந்தியா, சரி நம்ம அப்பா தானே, சரி இவங்க விட்டு கொடுக்குறாங்க அப்படின்னு நினைச்சு ஆமாமா உமரையே நிறுத்த சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. அப்ப ரசூலா ரெண்டு பேரையும் சேர்த்து தான் சொல்றாங்க, யூசுப் நபியுடைய தோழியரை போன்றவர்கள். உடனே ரசூலா திட்டின உடனே திரும்பி பார்த்து சொல்றாங்க, உன்னால எனக்கு நல்லது நடக்காது போல இருக்கு அப்படிங்கிறாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு பார்த்து, எப்பவுமே உன்னால எனக்கு நல்லது மட்டும் நடக்கவே நடக்காது. ஒரு ஐடியா கொடுத்தா அதை ரசூலாட்ட சொன்னா இப்படி ஒரு கமெண்ட் எனக்கு வந்துருச்சு, உன்னால எனக்கு எப்பயுமே கெட்ட பேர் தான் அப்படின்னு சொல்லி சலிச்சுக்கிட்டு ரெண்டு அன்னைகளும் வந்து சண்டை போட்டுக்கிறாங்க. இது வந்து புகாரில 7306வது ஹதீஸ், அப்புறம் 716 புகாரில. அதே மாதிரி இந்த அபூபக்கர், அதாவது உமர் ரலியல்லாஹு வந்து தொழுகை நடத்தினாங்களா, அந்த சம்பவம் வந்து புகாரில் இல்ல, அது அபூதாவுதுல 4660வது ஹதீஸ். இது மொத்தமா ஒரே ஹதீஸை நான் கம்பைன் பண்ணிருக்கேன். இது துருக்கல், அதாவது 3-4 ஹதீஸை வந்து ஜாயின் பண்ணி ஒரே ஹதீஸை நான் சொல்லியிருக்கேன். இது 4660 அபூதாவுதுல, முஸ்னத் அஹமதுல 19113வது ஹதீஸ். இது முடிஞ்சிருது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூப்பிட்டு அப்துல்லா இப்னு ஜமார் அனுப்பியிருக்காங்களா, அவரை கூப்பிட்டு உமர் எல்லாரையும் கூப்பிடுறாங்க. யாரு உமரை தொழுகை நடத்த சொன்னது சொல்லிட்டு சொல்றாங்க, அபூபக்கரை தொழுகை நடத்த சொல்லுங்க, மீதி இருக்கிற தொழுகை அபூபக்கர் தான் நடத்தணும் அப்படின்னு சொல்லி ஆர்டர் போட்டுறாங்க. நேரா இவர் வர்றாரு உமர் ரலியல்லாஹு, நீ மாட்டி விட்டியா அப்படிங்கிறாங்க. யாரா இப்னு சம்மாவை பார்த்து, உன்னை யார் என்னை தொழுகைக்கு சொன்னது, நீ பாட்டுக்கு ரசூலா வீட்டுல இருந்து வந்தீங்க, என்ன நினைப்பாங்க, ரசூலா வீட்டுல இருந்து வர்றாரு, நேரா வந்தவொடனே ஏங்க உங்களை தொழுகை நடத்துங்க அப்படிங்கிறாரு. அப்ப என்ன அர்த்தம், ரசூலா சொல்லி அனுப்பி இருப்பாங்களாட்டு அப்படின்னு அர்த்தம். ஏன் ரசூலா சொல்லாம நான் இல்லைன்னா நான் நின்றுக்கவே மாட்டேன், அந்த இடத்துக்கு நான் தகுதியே கிடையாதுங்கிறாங்க. யார் உமர்னு சொல்றாங்க, அந்த இடத்துல எனக்கு தகுதியே கிடையாது, இது எனக்கு தெரிஞ்சிருந்தா தொழுகைக்கு நான் நின்று இருக்க மாட்டேன்னு. அபூபக்கர் இல்ல, அவர் சொல்றாரு அபூபக்கர் இல்ல அதனால உங்களை சொன்னேன் என்ன இப்போ அப்படி அந்த மாதிரி அபூபக்கர் இல்லைங்க அதனால நானா சொன்னேன் அப்படிங்கிறாங்க. அப்ப சொல்றாங்க உன்னால பெரிய பிரச்சனை ஆகி போச்சு அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. அதே மாதிரி இது ஒரு இன்னொரு 3 உபதேசம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூப்பிட்டு சஹாபாக்களையும் பண்றாங்க. என்ன அப்படின்னா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, என்னிடம் அதே மாதிரி எழுதுகோள் கேட்கறாங்க. அதாவது அந்த ஃபர்ஸ்ட் நாள் கேட்டாங்க அபூபக்கரையும் இவரையும் கூப்பிடு, அப்துல் ரஹ்மானை கூப்பிடு, நான் எழுதி தரேன். அதே மாதிரி இன்னொரு வாட்டியும் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, என்னிடம் எழுதுகோளை கொண்டு வாங்க, ஏட்டையும் கொண்டு வாங்க, நான் உங்களுக்கு நீங்கள் வழி தவறாமல் இருக்கும் வகையில் ஒரு எழுதி தரேன், ஒரு விஷயத்தை நான் எழுதி தரேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு ரசூலுல்லாஹ் என்ன பண்றாங்க, சரி பரவாயில்ல விடுங்க, இது அடிக்கடி ரசூலுல்லாஹ் பயன்படுத்திருக்காங்க, இந்த எழுதி தரேன் எழுதி தரேன் ஒரு 4-5 நாட்டி சொல்லியிருக்காங்க. இது பண்ணாங்க, சரி பரவாயில்ல விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு 3 உபதேசம் வேணா நான் செய்யறேன் அப்படின்னு ரசூலுல்லாஹ் செய்யறாங்க. அதுல ஒண்ணு என்ன அப்படின்னா, முஷ்ரிக்குகளை, அரபு தீபகற்பத்திலிருந்து முழுமையா வெளியேற்றுங்க, இவங்க வந்து அரபு தீபகற்பத்துல இருக்கவே கூடாது, ஃபுல்லா கிளீன் பண்ணி விட்டுருங்க அப்படிங்கிறாங்க. அப்புறம் என்ன சொல்றாங்க, தூது குழுவினருடன் நான் எப்படி நடப்பேனோ அப்படி நல்ல முறையில் நடந்துக்குங்க. அதாவது வெளியூர்ல இருந்து தூது குழுவினர் வந்தாங்கன்னா நல்ல முறையில கண்ணியப்படுத்தி அவங்கள நடத்துங்க அப்படிங்கிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது ரெண்டாவது உபதேசம். மூணாவது உபதேசம் அறிவிப்பாளர் மறந்துட்டார். ஆனா மூணாவது உபதேசம் நமக்கு நிறைய புகாரில நிறைய ஹதீஸ்கள் கிடைக்குது. எதுன்னா கபறுகளை வணக்கஸ்தலமா ஆக்காதீங்க, அதை வந்து உயர்த்தி கட்டாதீங்க. இந்த உபதேசம் கபறுகளை பற்றி அந்த உபதேசம் தான். அது மூணாவது உபதேசம். இது புகாரில 3053, அப்புறம் 3168, இந்த மூன்று உபதேசம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்றாங்க. அதுக்கப்புறம் ரசூலுல்லாஹ் இருந்தாலும் மனசு ஆறல. அதாவது அபூபக்கர் தொழுவு சொல்லிட்டு இருந்தாலும் ரசூலுல்லாஹ் செக் பண்றாங்க, அபூபக்கர் தான் மக்கள் தேர்ந்தெடுக்கிறாங்களா அப்படிங்கிறத செக் பண்றாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு வீட்டுல ரசூலுல்லாஹ் ஒரு நாள் இருக்கிறாங்க, தொழுகைக்கு ரெடி ஆயிறாங்க. ஏன்னா சஹாபாக்கள் பாருங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகைக்கு வரலன்னு சொல்லிட்டாங்க, ஆனாலும் ஒவ்வொரு தொழுகைக்கும் போய் நிப்பாங்க, வாங்க வாங்க நீங்க தான் வரணும். ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, இல்லப்பா இப்ப வரல, அப்புறம் வரல, நானா வரேன்னு சொன்னாலும் விட மாட்டாங்க. ஒவ்வொரு வக்துக்கும் போய் பிலால் ரலியல்லாஹு போய் கேட்டிருக்காங்க, மத்த ஒவ்வொரு நபி தோழரும் போய் கேட்டிருக்காங்க. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேரா அந்த வீட்டுல போறாங்க. வீட்டுல ஆயிஷா ரலியல்லாஹு வீட்டுல இருக்கிறாங்க. அப்ப வந்து ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அலியை என்கிட்ட வர சொல்லுங்க. ஆயிஷா ரலியல்லாஹு சொல்றாங்க, அலியை கூப்பிடு அப்படிங்கிறாங்க. அவங்க ஆயிஷா ரலியல்லாஹு சொல்றாங்க, ALLAH வுடைய தூதரே அபூபக்கரை வேணா கூப்பிடுறேனே அப்படிங்கிறாங்க. அப்புறம் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, சரி கூப்பிட்டுக்கோ அப்படிங்கிறாங்க. அப்புறம் ஹப்ஸா ரலியல்லாஹு பக்கத்துல இருக்கிறாங்க. அவர் சொல்றாங்க, உமர் ரலியல்லாஹு கூப்பிட்டுலாமே அப்படிங்கிறாங்க. சரி கூப்பிட்டுக்கோ அப்படிங்கிறாங்க. அப்ப உம்மு ஃபழ்ல் ரலியல்லாஹு இருக்காங்க, அவங்க சொல்றாங்க, அப்பாஸ் ரலியல்லாஹு கூப்பிட்டுலாமே அப்படிங்கிறாங்க. சரி கூப்பிட்டு அப்படிங்கிறாங்க. அவங்களும் வர்றாங்க. பிறகு தலையை உயர்த்தி சுற்றுமுற்றும் அலியை தேடுறாங்க. அலி ரலியல்லாஹு தேடுறாங்க, எங்க அலி காணோம் அப்படின்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தேடுறாங்க. பிறகு அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு பிலால் ரலியல்லாஹு வர்றாங்க. பிலால் ரலியல்லாஹு வந்து தொழுகைக்கு வந்து கூப்பிடுறாங்க, வாங்க தொழுகைக்கு வாங்க அப்படிங்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அபூபக்கரை போய் தொழுகைக்கு சொல்லுங்க, அபூபக்கரை போய் தொழுகைக்கு சொல்லுங்க அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. எல்லாரும் தொழுகைக்கு போயிடுறாங்க. இப்போ இந்த நேரத்துல தான் அந்த ரெண்டு பேர் இழுத்துட்டு போறாங்கல்ல, ரசூலுல்லாஹ் தொழுகை தோல்ல தூக்கிட்டு வந்தாங்கன்ட்டு. ஒரு ஆள் யாரு? அப்பாஸ் ரலியல்லாஹு, இன்னொரு ஆளு அலி. அப்ப அலி வந்துட்டாருங்கிறது தெரியுது. அதுல தானே அவர் சொல்றாங்க, ஆயிஷா ரலியல்லாஹு சொல்றக்கூடிய இன்னொரு ஹதீஸ் இருக்கும், அலி தூக்கிட்டு வந்தாங்க தொழுகைக்கு, கால் கோடு கோடு போட்டு வந்துச்சுன்ட்டு. அது வந்து அலி ரலியல்லாஹு. அப்ப அலி ரலியல்லாஹு வந்திருக்காரு. அப்புறம் வந்துட்டு ரசூலுல்லாஹ் வந்துட்டு தொழு வைக்க சொன்ன உடனே அவர் நேரா வராங்க. அபூபக்கர்ட்ட வந்து அழைப்பாளர் பிலால் ரலியல்லாஹு சொல்றாங்க, ரசூலுல்லாஹ் தொழு வைக்க சொன்னாங்கன்னு. அபூபக்கர் என்ன சொல்றாங்க, உமரை தொழு வைக்க சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. உமர் ரலியல்லாஹு பார்த்தோம்னா ஆளை விட்டுருங்க, இது ஆகாது, நேத்தே ஒரு அனுபவம் இருக்கு, இல்ல இல்ல நான் தொழு வைக்கல, நீங்க தான் தொழு வைக்கணும், நான் உங்களை விட தகுதியானவர் இல்ல அப்படின்னு சொல்லி விட்டுறாங்க. அப்புறம் ரசூலுல்லாஹ் வந்து இந்த இடத்துல மறுபடியும் மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. அப்புறம் தலையில தண்ணி ஊத்துங்க தண்ணி ஊத்துங்கிறாங்க, ஊத்துறாங்க. எந்திரிச்சு எந்திரிச்சு பாக்குறாங்க, கேக்குறாங்க, மக்கள் தொழுதாங்களா அப்படிங்கிறாங்க. இல்ல அப்படிங்கிறாங்க. வெயிட்டிங்ல இருக்கு இன்னும். அபூபக்கர் தொழு சொன்னாலும் அவரும் தள்ளி போட்டே இருக்கிறார். அப்புறம் வந்து கொஞ்ச நேரம் கழிச்சு ரசூலுல்லாஹ் கொஞ்சம் ஸ்டடி ஆகி அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்களோடையும் அலி ரலியல்லாஹு தோல்லையும் சாய்ந்தவர் வர்றாங்க. வந்த உடனே பாக்குறாங்க, ரசூல் அபூபக்கர் தொழுகை நடத்திட்டு இருக்கிறார். நடத்திட்டு இருந்தோம்னா ரசூலுல்லாவை பார்த்த உடனே அபூபக்கர் அப்படியே பின்னாடி வர்றாரு. அப்புறம் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இருங்க அங்கேயே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு நேரா வர்றாங்க. ரசூலுல்லாவுக்கு பக்கத்துல உட்காந்துக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அதாவது அபூபக்கருக்கு பக்கத்துல ரசூலுல்லாஹ் உட்காந்துக்கிறாங்க. உட்காந்துக்கிட்டு இவர் அப்படியே நின்னுட்டே இருக்காரு. இமாம், மெயின் இமாம் ரசூலுல்லாஹ், அவருக்கு சப்போர்ட் இமாம் அபூபக்கர், பின்னாடி மக்கள். ரசூலுல்லாஹ் உட்கார்ந்திருக்க, அபூபக்கர் நின்று இருக்க தொழுகை. அங்க எந்த இடத்துல கிராத்த இவர் விட்டாரோ, யாரு ரசூலுல்லாஹ் பார்த்து எந்த இடத்துல இவர் கிராத்தை நிறுத்தினாரோ அந்த ஆயத்திலிருந்து ரசூலுல்லாஹ் கண்டினியூ பண்ணி அந்த தொழுகை வந்து நடத்தி காமிக்கிறாங்க. அபூபக்கர் தான் எனக்கு அப்புறம் அப்படிங்கறத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காமிக்கிறாங்க. இது முஸ்னத் அஹ்மதுல 3355, அப்புறம் 687, இது ரெண்டு இடத்துல இந்த செய்தி வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு.